நண்பர்களே, India வுக்கும் New Zzealand க்கும் இடையே நடந்த முதல் டி டுவெண்ட்டியில் வந்து New Zzealand அணி வந்து இருபது ஓவர் முடிவில் வந்து இரநூத்தி பத்தொம்போது ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த அணியில் வந்து டிம் செய்ஃபர்ட் இவர் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு பாலில் எண்பத்தி நாலு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. மற்றபடி முன்ரோ வில்லியம்சன் ரெண்டு பேரும் வந்து முப்பத்தி நாலு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. ஆரம்பத்தில் India வந்து அடிக்க விட்டுட்டாங்க, அதனால தான் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கோர் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்து இந்திய அணி வந்து களமிறங்கினாங்க. இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா Rohit சர்மாவில் ஆரம்பித்து குருணால் பாண்டியா வரைக்கும் அடிப்பாங்க. ஒரு மூணு பேரை தவிர மீதி இருக்க எட்டு பேருமே வந்து பேட்டிங் ஆடக்கூடிய வீரர்கள் தான். இருந்தாலும் யாருமே சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. ஓப்பனிங் கிளம்பிறங்குனா கேப்டனான ஹிட்மான் Rohit வந்து ஒரு ரனில் அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சி விளையாண்டுருப்பாங்க தவானும் விஜய் சங்கரும். தவான் இருபத்தி ஒன்பது ரனில் அவுட் ஆயிருப்பார், விஜய் சங்கர் வந்து இருபத்தி ஏழு ரனில் அவுட் ஆயிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து நாலு ரனில், தினேஷ் கார்த்திக் அஞ்சு ரனில், ஹர்திக் பாண்டியா நாலு ரனில் வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பாங்க. ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குருணால் பாண்டியா மற்றும் எம் எஸ் Dhoni கொஞ்ச நேரம் வந்து தாக்கு பிடிச்சி ஆடி இருப்பாங்க. குருணால் பாண்டியா வந்து இருபது ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பார். Dhoni வந்து கடைசி வரைக்கும் போராடி இருப்பார். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது ரன்களில் வந்து அவுட் ஆயிருப்பார். இந்திய அணி வந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்னுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா New Zzealand மண்ணில் இந்திய அணி வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இவ்வளோ மோசமாக இந்திய அணி வந்து இதற்கு முன்னாடி வந்து New Zzealand அணிக்கிட்ட வந்து தோத்தது கிடையாது. New Zzealand அணிக்கிட்ட மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டி போட்டிகளிலே இது வந்து இந்திய அணிக்கு வந்து ஒரு மோசமான சாதனையாக வந்து அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே ஒரு நாள் போட்டியில் ஹிட்மேன் Rohit தலைமையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து மோசமான லோவஸ்ட் டோட்டல் வந்து அடித்தாங்க. அதே மாதிரி இப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அதாவது வந்து எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் New Zzealand அணி வந்து India வை ஜெயிச்சிருக்காங்க. டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து இந்தியனுடைய மோசமான தோல்வி அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நாற்பத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வந்து ஆஸ்திரேலிய அணி வந்து India வுக்கு எதிராக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுதான் வந்து இருந்துச்சு. அதெல்லாம் பின்னுக்கு தள்ளி இப்போ வந்து எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த விஷயம் வந்து ஹிட்மேன் Rohit உடைய ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.